எளிதான காரியம் என்று கருங்கடவுள் வெறுப்புடன் கூறினார்.
ஏய், நம்ம கூட்டாஞ்சோறு செஞ்சு விளையாடலாமாடா? ரொம்ப நாள் ஆச்சுல்ல நம்ம கூட்டாஞ்சோறு செஞ்சு விளையாண்டு. கூட்டாஞ்சோறு செய்யலாமா? ஏய் சூப்பர்ரா சூப்பர், கூட்டாஞ்சோறு செய்வோம்டா.
அத்தியாயம் முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது.
ஏய் செய்வோம்டா செய்வோம்டா ப்ளீஸ்டா.
ஆமா, என்கிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட புனித உயிரின புள்ளிகளை கொண்ட ஆறு பரிணாமவாதிகள் இருக்காங்க.
ஆ சரி, அப்போனா ஒன்று பண்ணு, நாளைக்கு நீ அரிசி எடுத்துகிட்டு வந்துடு, நீ உங்கள் வீட்டில் பருப்பு எடுத்துகிட்டு வந்துடு, நான் எங்கள் வீட்டில் காய் எடுத்துகிட்டு வந்துடுறேன், நீ உங்கள் வீட்டில் உப்பு எடுத்துகிட்டு வந்துடு, நீ உங்கள் வீட்டில் தண்ணி எடுத்துகிட்டு வந்துடு.
அதோட அறுபது புனித உயிரணு புள்ளிகளை கொண்ட இருநூற்றி முப்பத்தி ஏழு பரிணாமவாதிகளும் இருக்காங்க. உங்களுடைய நகரத்தை அழிக்கிறது தான் எங்களுக்கு ரொம்ப எளிதான காரியம் என்று கருங்கடவுள் வெறுப்புடன் கூறினார். தேவி நகரத்தின் உள்ளே கவலை குரல் ஒன்று கேட்கப்பட்டது.
ஸோ நம்ம என்ன பண்ணலாம், இது எல்லாத்தையுமே போட்டு சமைச்சு சாப்பிட்றலாம், சரியா?
முதலில் குயினா, மார்கரி மற்றும் மட்டுமே அவர்களும் அவர்களுக்கு முன்பாக கட்டளையிட்ட கருங்கடவுளின் மகிமை மற்றும் சக்தியை புரிந்து கொள்ள முடிந்தது.
ஓகேடா, ஓகே, டன் டன் டன். சரிடா. ஏ வாங்கடா வாங்க, என்னெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க கொடுங்க பார்க்கலாம்.
ஆனால் கருங்கடவுள் கூறியதை கேட்டு மற்ற மக்களும் புரிந்து கொள்ள தொடங்கினார்கள்.
ஏய் நான் நீ சொன்ன மாதிரி அரிசி எடுத்துகிட்டு வந்தேன், இந்தாப்படி.
நூற்றுக்கும் மேற்பட்ட புனித உயிரணு புள்ளிகளை கொண்ட ஆறு பரிணாமவாதிகளும் அறுபதுக்கும் மேற்பட்ட புனித உயிரணு புள்ளிகளை கொண்ட இருநூற்றி முப்பத்தி ஏழு பரிணாமவாதிகளும் அவர்கள் மீது போர் தொடுக்க தயாராகி வருகின்றனர் என்பதை அறிந்த மக்கள் அச்சம் கொள்ள தொடங்கினர்.
நீனு? ஏய் நான் பருப்பு எடுக்க போனேன்டா, பருப்பு டப்பா மேலே இருந்திருக்கு, எடுக்கிறேன்னு டொம்மு டொம்முன்னு கீழே தள்ளி விட்டு சவுண்டு வரவும் எங்கள் அம்மா வேகமாக கம்பு எடுத்துகிட்டு வந்துட்டாங்கடா.
தேவி நகரத்தில் அறுபதுக்கும் மேற்பட்ட உடற்தகுதி கொண்ட பத்து பேர் மட்டுமே இருந்தனர்.
எதுக்கு உனக்கு பருப்பு டப்பான்னு கேட்டாங்க.
அகிலன் மட்டுமே நூறு உடற்தகுதிக்கு மேற்பட்டவனாக அறியப்பட்டான்.
இல்லை பருப்பு வேணும், கூட்டாஞ்சோறு செய்ய போகிறோம்.
ஆனால் இப்போது அவர்களின் எதிரிகள் நூற்றுக்கு மேல் நூறு பேர் இருந்தனர்.
கூட்டாஞ்சோறா அப்படின்னு சொல்லி அதெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படி சொல்லிட்டாங்கடா. அப்புறம் நான் எங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் ஆட்டையை போட்டு வந்துட்டேன்டா.
எதிர்ப்பு மட்டுமே மிகவும் அதிகமாக இருந்தது.
இந்தாடா பருப்பு.
அப்படின்னா இன்னைக்கு நான் உன் கூட சண்டையிட்டே ஆகணும் இல்லையா?
ஏய் சூப்பரா, நீ என்னடா எடுத்துகிட்டு வந்துட்ட? ஏய் நீ சொன்ன மாதிரி நான் காய் எடுத்துகிட்டு வந்துட்டேன், நான் அப்பளம் எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
கருங்கடவுளுடன் பேசுவதற்காக காத்திருந்த அகிலனின் முகம் செயலற்று இருந்தது. என்கிட்ட மண்டியிட்டு உன்னோட பாவங்கள் அப்புறம் மீறல்களுக்காக மன்னிப்புக்காக என் முன்னாடி மன்றாடு.
ஏ உப்பு உப்பு இவனோட டியூட்டிடா. ஏ மறந்துட்டேன்டா. சரி விடு, உப்பு எல்லாமே ஆக்கிடலாம்.
அதுக்கப்புறம் எனக்கு உன்னோட நகரத்தை கொடுக்குற. இதை செய், அப்ப நான் உன்னை உயிரோட விடுறேன் என்று அகிலனை பார்த்து கருங்கடவுளின் வாய் சொல்கிறது.
ஏ அடுப்பு பற்ற வச்சிரு. ஏ நான் தண்ணி எடுத்துகிட்டு வரேன்டா. ஆ போடுறா போடுறா.
இன்று அகிலனின் நகரத்தை தீர்த்து வைக்க அவன் தயாராக இல்லை.
இங்கே போடுறா இங்கே போடுறா, எப்படி கொதிக்குது பாடுறா சாப்பாடு, எப்படி கொதிக்குது பாடுறா, சூப்பராக இருக்குடா.
நகரத்தை முழுமையாக்குவதில் உறுதியாக இருந்தான். அவன் அகிலனை வற்புறுத்தினான்.
ஆமாம் இந்த பருப்பையும் காயும் வச்சு என்ன செய்கிறது?
அவன் மற்றொரு நகரம் போவதற்கு மரங்களை செலவிட வேண்டியதில்லை.
ஏய் சூப்பர் ரசம் பண்ணிடுவோம்டா.
அகிலன் புரிந்துவிட்டு <laughs> அவமானம் என்றான்.
ரசமா? பருப்பு காய் போட்டால் ரசம் பண்ணுவாங்க? ஆமாண்டா, உனக்கு தெரியாதா?
குளிர்ச்சியாக கருங்கடவுள் கூறினார்.
வா செய்யலாம்.
இதுல என்ன அவமானம் இருக்கு?
சரிடா.
விரைவிலேயே நீ நப்பியர் கண்ட அற்பமானது ஆபத்தானதுங்கிறத புரிஞ்சுக்குவ.
ஏய் நம்ம வச்ச ரசம் சூப்பராக இருக்குடா.
இனி நீ சிரிக்க நான் உனக்கு வாய்ப்பு வழங்க மாட்டேங்கிறதுதான் அவமானம்.
ஆனால் இந்த காய் தான் எதுக்கு போட்டிருக்கோம்னே தெரிலடா. ஏய் சாப்பிடு சாப்பிடு, சும்மா சாப்பிடு.
அகிலன் இப்படி சொல்ல அவனது கால்கள் வெற்றி கொடியை முழங்கால் துடித்தன.
ஏய் நீ சாப்பிடு. ஏய் எனக்கு அப்பளம் குடுறா.
அவன் கருங்கடவுளை நோக்கி விரைந்தான்.
இந்தா நீ சாப்பிடு. ஏய் சூப்பராக இருக்குடா சாப்பாடு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குடா.
அப்ப என்ன பைத்தியமா என்று தேவி நகரத்தின் மக்கள் அலறினர்.
ஏய் ஆமாண்டா. ஏய் இந்த மாதிரி அடிக்கடி விளையாடலாம்.
கருங்கடவுள் ராணுவத்தின் மீது அகிலன் தனித்து செயல்படுவான் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை.
சரிடா சரிடா, சூப்பர்ரா.
கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
சூப்பரா இருக்கா ladies finger? Ah, very good.